எப்ப பார்த்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார், இந்தியாவிலேயே முதன்மை முதலமைச்சர் ஸ்டாலினா? ஆமா, உண்மையை சொல்லியிருக்கிறார். எதுல? கடன் வாங்குவதிலே முதன்மையான முதலமைச்சர். கடன் வாங்குவதிலே முதன்மையான முதலமைச்சர். இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது, இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. எந்த மாநிலத்திலும் இவ்வளவு கடன் வாங்கல. தமிழ்நாட்டில் தான் அதிக கடன் வாங்குறதுல முதல் மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த சாதனை தான் முதலமைச்சர் செஞ்சிருக்கிறார். வேற எந்த சாதனையும் இல்லை. எல்லாத்தையும் கடன்காரன் ஆக்கிவிட்டார். தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அனைவரையும் கடனாளி ஆக்கிட்டு தான் இந்த ஆட்சியினுடைய பெருமை. வேற ஒண்ணும் நடக்கல. இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டாந்துருக்கிறாங்க. Make in India. இன்றைக்கு இந்திய நாடு வளர்ச்சி பெற்று பொருளாதாரத்திலே மேம்பாடு அடைய தமிழகம் இல்ல, இந்தியா முழுவதும் மேக் இன் இந்தியா மூலமாக புதிய நிறுவனங்களை உருவாக்கி வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்காக திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறாங்க.